ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய். ஸ்ரீமத் வால்மீகி இராமாயணம் பாலகாண்டம் ஐந்தாவது சர்க்கம். இந்த ஐந்தாவது சர்க்கத்தில் வால்மீகி முனிவர் அயோத்தி நகரத்தை வர்ணித்திருக்கிறார். பஞ்சம சர்க்கக ஸ்லோகம் ஒன்று, இரண்டு, மூன்று. சர்வபூர்வமியம் ஏஷாம் ஆசீத் கிருத்ஸ்னவசுந்தரா பிரஜாபதிம் உபாதாய நிருபாணாம் ஜெயசாலினாம் ஏஷாம் ச சகரோ நாம சாகரோ ஏன கானிதः ஷஷ்டிபுத்திரசகஸ்ராணி யம் யாந்தம் பர்யவாரயன் இக்ஷ்வாகுணாமிதம் தேஷாம் ராஞ்ஞாம் வம்சே மகாத்மனாம் மகதுத்பன்னமாக்யானம் ராமாயணமிதி ஸ்ருதம். மனு பிரஜாபதி தொடங்கி மிக பழமையான காலத்திலிருந்து இந்த பூமண்டலம் முழுவதும் எப்போதும் வெற்றி வீரர்களாக விளங்கிய இக்ஷ்வாகு மன்னர்களிடம் இருந்து வருகிறது. அவர்களில் சகரன் என்னும் மன்னனால்தான் சாகரம், அதாவது பெருங்கடல் அகலப்பட்டது. அவன் செல்லும் இடங்கள் எல்லாம் அவனுடைய அறுபதாயிரம் மைந்தர்களும் உடன் செல்வார்கள். இப்படிப்பட்ட பேரரசர்கள் பரம்பரையினரை பற்றிய கதை ராமாயணம் என்பதாக பெரும் புகழை அடைந்தது. ஸ்லோகம் நான்கு. ததிதம் வர்த்தயிஷ்யாமி சர்வம் நிகிலமாதிதக தர்மகாமார்த்த சகிதம் ஸ்ரோதவ்யம் அனுசூயயா. நாங்கள் இருவரும் முதலிலிருந்து கடைசி வரை முழு காவியத்தையும் பண்ணமைத்து பாடப்போகிறோம். இந்த காவியம் தர்ம, அர்த்த, காம, மோட்சங்கள் ஆகிற நான்கு புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. எனவே போட்டி, பொறாமை, வெறுப்பு முதலியன இல்லாமல் பக்தி சிரத்தையுடன் கேளுங்கள் என்று லவகுசர்கள் கூறுகிறார்கள். ஸ்லோகம் ஐந்து. கோஷலோ நாம முதிதஸ்பீதோ ஜனபதோ மகான் நிவிஷ்டசரயூதீரே பிரபூத தனதான்யவான். வளமும் புகழும் உடைய கோசலம் என்ற நாடு சரயு நதியின் கரையில் அமைந்துள்ளது. ஏராளமான பொருள் செல்வமும் இயற்கை வளமும் பொருந்திய நாடு. ஸ்லோகம் ஆறு. அயோத்யா நாம நகரி தத்ராசி லோகவிஸ்ருதா மனுனா மானவேந்திரேண யா புரி நிர்மிதா ஸ்வயம். அந்த கோசலை நாட்டில் உலக புகழ்பெற்ற நகரமான அயோத்தி இருந்தது. மனித குலத் தலைவரான மனு பிரஜாபதி தானே அதை உண்டாக்கி வசித்து வந்தார். ஸ்லோகம் ஏழு. ஆயுதா தச ச த்வே ச யோஜனானி மகாபுரி ஸ்ரீமதி த்ரீணி விஸ்தீர்ணா சுவிபக்த மகாபதா. பன்னிரண்டு யோஜனை நீளமும் மூன்று யோஜனை அகலமும் கொண்ட அந்த நகரம் அனைத்து வகை செல்வ செழிப்புடனும் நன்றாக அமைக்கப்பட்ட பெரு வழிகளும் உடையதாக இருந்தது. ஸ்லோகம் எட்டு. ராஜமார்கேண மகதா சுவிபக்தேன சோபிதா முக்த புஷ்பாவகீர்ணேன ஜலசிக்தேன நித்யசக. செம்மையாக அமைக்கப்பட்ட ராஜபாட்டைகளில் தண்ணீர் திவலைகளுடன் கூடிய மலர்கள் எப்போதும் சிதறிக் கிடந்தன. ஸ்லோகம் ஒன்பது. தாம் து ராஜா தசரதோ மகாராஷ்டிர விவர்தனக புரிமாவாசயாமாச திவி தேவபதிர்யதா. மேலுலகத்தில் பெரும் புகழுடன் வாழ்ந்து வரும் தேவராஜனைப் போல பேரரசின் முன்னேற்றத்தில் கருத்துடைய மன்னர் தசரதர் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார். ஸ்லோகம் பத்து முதல் பத்தொன்பது வரை. கபாடதோரணவதிம் சுவிபக்தாந்தராபணாம் சர்வயந்த்ராயுதவதிம் உஷிதாம் சர்வசில்பிபிஹ சூதமாகத சம்பாதாம் ஸ்ரீமதி மதுலப்ரபாம் உச்சாட்டாலத்வஜவதிம் சதக்னிசதசங்குலாம் வதுநாடாகசங்கைஷ சம்யுக்தாம் சர்வதః புரீம் உத்யானாம் ரவணோபேதாம் மகதீம் சாலமேகலாம் துர்ககம்பீரபரிகாம் துர்காமன்யைர்துராசதாம் வாஜீவாரண சம்பூர்ணாம் கோபிருஷ்ட்ரைகரைஸ்ததா சாமாந்தராஜசங்கைஷ பலிகர்மாபிராவிருதாம் நானாதேசநிவாசைஷ வணிக்பிரூபசோபிதாம் பிரசாதைரத்னவிக்ருதைः பர்வதைருபசோபிதாம் கூடாகாரைஷ சம்பூர்ணாம் இந்திரஸ்யேவாமராவதீம் சித்ரமாஷ்டபதாகாராம் வரநாரிகணைர்யுதாம் சர்வரத்னசமாகீர்ணாம் விமானக்ருஹசோபிதாம் गृहगाढामविचित्रां समभूमौ निवेशितां शालितण्डूल सम्पूर्णा मिक्षुकाण्डरसोदकां दुन्दिभिर्मृदङ्गैष वीणाभिपनवैस्तथा நாதிதாம் வ்ருஷமத்யர்த்தம் பிருதிவ்யாம் தாமனோத்தமாம். விமானமிவ சித்தானாம் தபசாதிகதம் திவி சுனிவேஷித வேஷ்மாந்தாம் நரோத்தம சமாவிருதாம். அந்த நகரத்தில் சாளரங்களும் தோரண வாயில்களும் இருந்தன. உள்ளே வணிக நிலையங்கள் வரிசையாக நிறுவப்பட்டிருந்தன. அங்கே போரில் பயன்படும் பல்வகை எந்திரங்களும் போர் தளவாடங்களும் சேமிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் இவைகளை தயாரிக்கும் கருமான்களும் இருந்தார்கள். அரச துதி பாடுபவர்களும் பரம்பரை பெருமையை எடுத்து ஓதுபவர்களும் அரண்மனையில் இருந்தார்கள். ஈடு இணையற்ற சோபையுடன் பிரகாசித்தது. நெடிந்துயர்ந்த அரண்மனை மாடங்களில் பதாகைகள் பறந்தன. நூற்றுக்கணக்கான சதக்னி என்ற எந்திரங்கள் மதில்களில் நிறுவப்பட்டிருந்தன. சுற்றிலும் மிகவும் ஆழமான அகழி இருந்தது. பிறரால், அதாவது எதிரிகளால் நுழைய முடியாத கட்டுக்காவல் நிறைந்த கோட்டை. குதிரை, யானை, பசு, ஒட்டகம், கழுதை முதலான மிருகங்கள் நிறைந்தது. வெகுமானம் அளிக்க விரும்புகிறவர்களாலும் கப்பம் செலுத்தும் சிற்றரசர்களாலும் எப்போதும் கூட்டமாக இருந்தது. பல நாடுகளை சேர்ந்த வணிகர்கள் வந்து கூடும் பெருமையை பெற்றிருந்தது. தேவேந்திரனுடைய அமராவதி நகரத்தைப் போல இரத்தினங்கள் இழைக்கப்பட்டதும் மலை போன்றதுமான பெரும் மாளிகைகளும் மறைவிடங்களும் அங்கே இருந்தன. உயர்குல பெண்டிர் நிறைந்திருந்தார்கள். எல்லா வகையான ரத்தினங்களும் எங்கும் சிதறிக் கிடந்தன. விமான அறைகள் பல இருந்தன. எண்கோண வடிவில் நிர்மாணிக்கப்பட்டிருந்த அந்த நகரம் விசித்திரமான பேரழகுடன் விளங்கிற்று. வீடுகளில் ஏராளமான மக்கள் வாழ்ந்தார்கள். இடைவெளியே இல்லாதபடி அவ்வளவு நெருக்கமாக இருந்தது. சமத்தரையில் நிறுவப்பட்டிருந்த அந்த பட்டினத்தில் நெல், அரிசி நிறைந்திருந்தது. தண்ணீர் கருப்பஞ்சாறு போல் இனிப்பாக இருந்தது. துந்துபி, மிருதங்கம், வீணை, பணவம் முதலிய இசைக்கருவிகளின் பேரொலி உலகில் வேறு எவ்விடத்தையும் விட இங்கே அதிகமாக ஒலித்து கொண்டிருந்தது. தங்கள் தவ வலிமையால் சித்தர்களால் பெறப்பட்ட வான்வீதியில் சஞ்சரிக்கும் விமானம் போல் அந்த நகரம் பொலிவுற்றிருந்தது. அழகும் பயனும் தரும் வகையில் அமைக்கப்பட்ட மாளிகைகளில் சான்றோர்கள் நிரம்பியிருந்தார்கள்.
ஸ்லோகம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு. ये च बाणैर्न विध्यन्ति विविक्तम् अपरावरं शब्दवेद्यं च विततं लघुहस्ता विशारदाः सिंहव्याघ्रवराहाणां मत्थानां नर्दतां वने हन्तारो निशितैर्बाणैर्बलाद् बाहुबलैरपि तादृशानां சகஸ்ரைஸ்தாமபிபூர்ணாம் மகாரதைः புரிமாவாசயாமாச ராஜா தசரதஸ்ததா. மக்கள் கூட்டத்திலிருந்து தனியே விலகி வேறு துணையின்றி நிற்பவனையும், அதாவது பெற்றோரும் புத்திரர்களும் இல்லாதவனையும், போர்க்களத்திலிருந்து பயந்து ஓடிப்போகிறவனையும் அம்புகளால் கொல்லாதவர்கள், ஒளிவரும் திசையிலிருந்தே இலக்கை உணர்ந்து அம்பு செலுத்தும் சப்தவேதி என்ற திறமையுடையவர்கள், போர்க்கருவிகளில் நல்ல பயிற்சி பெற்றவர்கள், போர்த்திறன் உடையவர்கள், அவ்வாறே காடுகளில் மதம் பிடித்து உலவும் சிங்கம், புலி, பன்றிகளை சஸ்திரங்களாலும் தம் கைபலத்தாலும் ஒழித்து கட்டுபவர்கள். இப்படிப்பட்ட மகாவீரம் படைத்த பல்லாயிரக்கணக்கான மகாரதர்களால் நிறைந்திருந்த அயோத்தி பட்டணத்தில் மன்னர் தசரதர் ஆட்சி செலுத்தி கொண்டிருந்தார். ஸ்லோகம் இருபத்தி மூன்று. தாமக்னிமத்பிர்குணவத்பிராவ்ருதாம் விஜோதமைர்வேதஷடங்கபாரகைः சகஸ்ரதைः சத்யரதைர்மகாத்மிபிः மகர்ஷிகல்பே ருஷிபிஷ்ய கேவலைஹி. அந்த நகரத்தில் நித்யாக்னிஹோத்ரிகள், யம நியமம் முதலானவைகளை கடைபிடிக்கும் அஷ்டாங்க யோக சித்தர்கள், ஆறு அங்கங்களோடு கூடிய வேதங்களை கசடர கற்ற அந்தன பெரியோர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏராளமாக தானம் வழங்குபவர்கள், வாய்மை நின்று பிறழாதவர்கள், மாமுனிவர்களைப் போன்ற விரதம் அனுஷ்டிப்பவர்கள், நல்லொழுக்கம் தூய வாழ்க்கை நடத்தும் ரிஷிகள் போன்றோர்கள் அயோத்தியில் எப்போதும் நிரம்பியிருந்தார்கள். இவ்வாறாக இந்த பாலகாண்டத்தில் ஐந்தாவது சர்க்கத்தில் அயோத்தி நகரை பற்றிய பெருமைகளை லவகுசர்கள் இருவரும் ராமகாவியத்தில் வால்மீகி முனிவர் சொல்லியபடியே கூறி முடித்தார்கள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய். ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா.